Hello friends, welcome back to healthy lifestyle. இன்னைக்கு வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கொய்யாக்காய் சாப்பிட்றதால உடலுக்கு கிடைக்கக்கூடிய பத்து ஆரோக்கியமான நன்மைகளை பற்றி தாங்க நாம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கொய்யா ஒரு சூப்பரான ஃபுட்டுனே சொல்லலாம். இது விட்டமின்கள், மினரல்கள், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களை அதிக அளவில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழம். இந்த கொய்யா பழத்தில் விட்டமின் சி அதிக அளவில் இருக்குங்க. இது இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொய்யாவில் ஆரோக்கியமான கொழுப்புகள், அதாவது ஹெல்த்தி ஃபேட்ஸ் நிறைய அளவில் இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ரால் எல்டிஎல் குறைக்க உதவுது. பொட்டாசியம் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். இதில் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதால மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இயற்கையான டாக்ஸின்களை வெளியேற்ற உதவுதுங்க. கொய்யாவில் லியூட்டின், அதுக்கப்புறம் ஜியாக்சின் அப்படின்ற ஒரு சத்துக்கள் இருக்குது. இவை கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. வயசுக்கு ஏற்ற மாதிரி கண் பார்வை குறையிறத தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கிய பண்பு வகிக்குதுன்னே சொல்லலாம். கொய்யால கலோரி குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் காணப்படுது. இது பசியை கட்டுப்படுத்தக்கூடியது, மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடியது. அதனால கொழுப்பை கரைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். விட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோல் மற்றும் முடி ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முகப்பரு அப்புறம் முகத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், முடி உதிர்வதையும் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கொய்யால சர்க்கரை அளவு குறைவாக இருக்கிறதால இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்க உதவுது. டைப் டூ டயபிட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த கொய்யாப்பழம் நோயாளிகளுக்கு ரொம்பவே பரிந்துரைக்கப்படுது. ஃபோலிக் ஆசிட் அதிக அளவு நிறைஞ்சிருக்கு. இது கருவோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. கால்சியம் அப்புறம் இரும்பு சத்து கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய ரத்த கொதிப்பையும் கொடு குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம் சத்து அதிக அளவில் காணப்படுது. இது எலும்புகளோட அடர்த்தி அதிகரிக்க உதவுது. ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான நோய்கள் ஏற்படாமல் தடுக்க உதவுது. அதனால் நீங்கள் கொய்யாக்காய், கொய்யாப்பழம் எங்கே கிடைச்சாலும் கட்டாயமாக வாங்கி சாப்பிடுங்க. இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் ரொம்பவே அதிகம். இன்னும் நிறைய பேர் இதை தவிர்த்துட்டு வராங்க. ஆனால் இந்த கொய்யாக்காய் நம்மளோட உடலுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குது. அதனால் கட்டாயமாக வாங்கி சாப்பிடுங்க, பயன்களை பெறுங்க. இந்த வீடியோவில் நாம பார்த்த இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது மூலமாக நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.